சூப்பர். அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆக வேண்டியவா இன்னும் உட்காந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா பாருப்பா அப்படின்னு வடிவேலு ஒரு படத்துல டைலாக் சொல்லுவார். அதே போலதான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூலியா டானா வாழ்ந்துட்டு இருந்தவர் மறுபடியும் எப்படி டானா கூலியா மாறுறாரு அப்படிங்கிறது தான் ஜெயிலர் டூ. ஆ இல்ல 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 கூலி.
முப்பது வருஷமா ஒருத்தனை ஆஃப்லைன்லயே வச்சிருக்கேன்.
லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்துல ரஜினிகாந்தோடைய அசத்தலான நடிப்புல ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான், உபேந்திரா, இன்னும் யாரெல்லாம் விட்டு சுபீர், நாகார்ஜுனா, காளி வெங்கட், இப்படி பல நட்சத்திரங்களை வைத்து ஒரு மிகப்பெரிய பான் இண்டியா படமா எடுத்த படம் கூலி. பான் இண்டியா படம் எடுக்கணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கத்துல இவ்வளவு நட்சத்திரங்களையும் உள்ளார போட்டு ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு ஸ்கிரீன் ஸ்பேஸை கொடுத்தாலும் இது பான் இண்டியா தேவையா அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே தான் இருக்குது.
இந்த தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோ என்கிட்டயே விளையாடி இருக்க.
இந்த படம் பார்த்தப்பறம் எனக்கு கூட ஒரு யோசனை வந்தது. இந்த படம் ரிவ்யூ கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் ஒவ்வொரு ஆளுங்களை கூப்பிட்டு கொஞ்சம் பேசுங்க கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லியாச்சுன்னா இந்த ரிவ்யூவும் பேன் இண்டியா ரிவ்யூவா மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. சரி, இப்ப படத்துக்குள்ளார நுழையலாம். படம் எப்படி? ரொம்ப சிம்பிள்ங்க. உங்களுக்கு மற்றவங்க சண்டை போடுறது ஆக்ஷன் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. படம் ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் மாஸ் என்டர்டைனர். முதல்ல படத்துல கதையை தேடி பார்த்துடலாம். ஆமா, தேடி பார்த்துருமா இருக்குதா இல்லையான்ட்டு. ஒன்றும் இல்லைங்க. சத்யராஜ் அவர்கள் ஒரு எலக்ட்ரிக் சேரை கண்டுபிடிச்சிருப்பார். அதற்கு அவர் பேட்டன்ட் வாங்க போவார். அங்க யார் இருக்கா? அனிருத்தோடைய அப்பா. அவரு பேட்டன்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. இதை எப்படியோ கேள்விப்பட்ட வில்லன்கள் இந்த சேரோட சத்யராஜை தூக்கிட்டு போயிடுறாங்க. அங்க பணம் எரிக்கிற வேலையை கொடுக்குறாங்க. போன போனமா பணத்தை எரிச்சமா வந்தமான்னு இல்லாம அங்க அவங்க பண்ற தப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை தேடுறாரு. ஆப்வியஸா கொன்றுவாங்க. அப்புறம் சத்யராஜ் செத்துட்டாரு, கொன்னுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்படுற அவருடைய நண்பன் ரஜினிகாந்த் அவர்கள் களத்துக்குள்ள இறங்குறாரு. தன்னுடைய நண்பனை கொன்னது யாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறங்குறாரு. அங்க கூலியா மாறுறாரு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது என்ன அப்படின்னு சொல்றாரு. வில்லன்கள் செய்யக்கூடிய அட்டூழியத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு. அது அதோட சேர்ந்து தனது மகள் ஸ்ருதி அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாரு. இவ்வளவுதான் கதை. இதுக்கு முன்னாடி ரஜினி இந்த படம் இந்த மாதிரி கதைகளை நடிச்சிருப்பாரா கேட்டா உங்களுக்கே அது உங்கள்கிட்டயே நான் விட்டுறேன். சரி, கதை இவ்வளவுதான். அதன் பிறகு திரைக்கதை மற்றும் இயக்கம். லோகேஷ் கனகராஜ் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுவும் இவ்வளவு சிறந்த படங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. அந்த வகையில இந்த படத்திற்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அவர் அவருடைய பணியை மிகச் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. திரைக்கதை ரொம்ப அருமையான திரைக்கதை, முழுக்க முழுக்க ஆக்ஷன் மாஸ் என்டர்டைனர். அவருடைய பணியை ரொம்ப அழகா செஞ்சிருக்கிறாரு. அடுத்ததாக இசையை பார்க்கலாம். பின்னணி இசை ரொம்ப அழகா மெனக்கடல் போட்டிருக்கிறாரு அனிருத் அவர்கள். ஒரு சில இடங்கள்ல இந்த ஏ ஆர் ரஹ்மான் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், கொஞ்சம் கிளாசிக்கையும் கலந்து கொடுங்க அனிருத் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இறுதி காட்சியில ஒரு சில இடங்கள்ல அதை நாம கொஞ்சம் நம்ம காதுகளுக்கு கொஞ்சம் இனிமையான இசை வந்த மாதிரியான ஒரு உணர்வு. ஏற்கனவே இரண்டு பாடல்கள் நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட். அதனால இசை ரொம்ப சிறப்பான ஒரு பணியை செஞ்சிருக்கிறாரு அனிருத் அவர்கள். அவருக்கும் வாழ்த்துகள். அதன் பிறகு நடிப்பு. நடிப்பு அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவு பெரிய நட்சத்திரங்கள் இருக்கும்போது ஒவ்வொருவரும் சிறப்பான நட்ச நடிப்பை வெளிப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருவரும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நடிப்பை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக ஸ்ருதிஹாசன் சொல்லவே வேணாம், கொடுத்த காசுக்கு மேலேயே நிறைய செய்வாங்க. அதன் பிறகு மலையாளம் நம்ம மஞ்சுமேல் பாய்ஸ் அவர்களுடைய ஷபீர் அவர்கள் மிக மிக சிறப்பான ஒரு நடிப்பு. அதையும் தாண்டி நடனம், அவர் இவ்வளவு சிறப்பான நடனம் ஆடுவார் அப்படிங்கிறத அந்த மோனிகா பாடல்ல பார்க்கும்போதே தெரிஞ்சது. அவரும் இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய ஷோ ஸ்டாப்பர்னு சொல்லலாம். இவ்வளவு நட்சத்திர பட்டாளங்கள் இருந்தாலும் ஒவ்வொருவரும் தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சுட்டார். இப்ப வில்லன் கதாபாத்திரம், நானும் எத்தனை காலத்துக்கு தான் நல்லவனாவே நடிக்கிறது, அது எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக நாகார்ஜுனா, கிங் நாகார்ஜுனா அவர்கள் கதம் வில்லனாக களமிறங்கியிருக்கிறாரு. அது அவர் கிங்கா என்னவோ தெரியல, வில்லன் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சூட் ஆகல. அவர் நல்ல ஒரு ரிச்சான ஆளுங்கிறத மட்டும் காமிச்சிட்டு அப்போ அப்படியே கிளம்பிட்டு போயிடுறாரு. அவ்வளவுதான், அப்படியே கிளம்பிட்டு போயிடுறாரு. மற்றபடி வில்லன் கதாபாத்திரம் பெருசா ஒன்றும் இல்லை. அதுக்கு ஷுபீர் ரொம்ப சிறப்பாகவே பண்ணிட்டார். படத்துல நான் உங்களுக்கு எதுவும் ரிவீல் பண்ணிட்டேனோ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. அதுல ரிவீல் பண்ற அளவுக்கு எந்த இடத்துலயுமே த்ரில்லரோ சஸ்பென்ஸோ எதுவுமே இல்லை. நான் எதையுமே உடைக்கவே இல்லை. படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம். அதை நீங்க கண்டிப்பாக தியேட்டர்ல போய் பாருங்க. இவ்வளவும் நல்லா இருக்கு. ஆனாலும் எந்த இடத்துல கொஞ்சம் எதிர்பார்ப்பை பூர்த்தி அடையலை அப்படின்னா படம் ஏ சான்றிதழை பெற்றிருக்கு. பொதுவா ரஜினி படம் அப்படின்னாலே குடும்ப ரசிகர்கள் தான், ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அவங்களுக்கு ரொம்ப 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 ரசிகர்கள் பட்டாரம் அதிகம். ஆனா ரொம்ப நாளைக்கு அப்புறம், மிக நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் ரஜினி அவர்களுக்கு ஒரு ஏ சான்றிதழ் படம் வந்திருக்குது அப்படின்னா அது கூலி தான். மற்றபடி படத்துல தேவையில்லாத அல்லது நிறைய டீடைலிங் நிறைய இடத்துல கொடுத்த மாதிரியான ஒரு உணர்வு. டிராஃபிக்கிங் அப்படிங்கிற இந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு லோகேஷ் அவர்களுக்கு. இந்த இடத்துல பொதுவாக அவர் ட்ரக்கை தான் டிராஃபிக் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த இடத்துல ஹார்ட் டிராஃபிக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை ஒரு சில இடங்கள்ல அப்படியே கடந்து போயிடுறாரு. மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் அவர் அதற்காக மெனக்கெடலோ இம்பாக்டோ எதுவும் இல்லை. அந்த இடங்கள்ல தேவையில்லாத நிறைய டீடைலிங், அதற்கு பதிலாக கதையில நல்ல வலு சேர்த்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதையும் தாண்டி ரஜினி படம்னாலே ஒரு சில இடங்கள்ல நம்ம லாஜிக்கெல்லாம் பார்க்கறதே இல்லை, தலைவர் தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாம கடந்து போவோம். ஒட்டுமொத்தத்துல இந்த படம் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு ரஜினி படம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு சண்டை காட்சிகள் நிறைந்த ஒரு படம் பிடிக்கும் அப்படின்னா என்கிட்ட சண்டை போடாம படத்துல போய் பாருங்க. உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆக்ஷன் மாஸ் என்டர்டைனர் கொடுத்திருப்பாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஆக மொத்தத்துல ரஜினி ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாகவே அமையும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.